Mars planet, செவ்வாய் கிரகம் அப்படின்னு தமிழில் சொல்லப்படுற இந்த சிகப்பு கிரகத்தை பற்றி நம்மள பல பேருக்கு நிறைய விஷயங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் இருந்தாலும் நம்ம பூமியை தாண்டி வேற ஒரு கிரகத்தில் வந்து நம்மளால் வாழ முடியுமா, அப்படிப்பட்ட தகுதியான ஒரு கிரகம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷமாக நிறைய டெலஸ்கோப்புகள் நிறைய செலவு பண்ணி விஞ்ஞானிகள் வந்து விண்வெளியில் ஆராய்ச்சி பண்ணி ஆயிரக்கணக்கான எக்ஸோ பிளானட்ஸ்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி கண்டுபிடிச்ச எல்லா எக்ஸோ பிளானட்ஸ்களுமே நம்ம பூமி மாதிரி வாழ தகுதியுடைய கிரகங்களாக இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. எல்லாத்துக்கும் மேலே அது ரொம்ப ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய கிரகங்களை தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். எதுக்கு அவ்வளோ செலவு பண்ணி அவ்வளோ நாள் டைம் எடுத்து ஒரு எக்ஸோ பிளானட்டை தூரத்தில் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். நம்ம சோலார் சிஸ்டத்திலே நம்ம பூமிக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மார்ஸ் பிளானட் தான் நம்ம எதிர்காலத்தில் வாழப்போகிற ஒரு பிளானட்டாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு Spacex ஓனரான எலான் மஸ்க் சொல்கிறாரு. எலான் மஸ்க் மட்டும் இல்லை, நிறைய எக்ஸ்பர்ட்டுகளும் இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ப தான் செய்கிறாங்க. எதிர்காலத்தில் நம்ம வாழப்போகிற கிரகம் அது மார்ஸாக தான் இருக்கலாம் அப்படின்னு. இதில் ஒருபடி மேலே போய் நம்ம மஸ்க் மாமா 10 லட்சம் மனிதர்களை 2030க்குள்ள நான் மார்ஸுக்கு அனுப்பி அங்கே காலனி அமைச்சு மக்களை குடியேற்றிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எலான் மஸ்க் மாமா சொல்லியிருந்தாரு. இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எதிர்காலத்தில் நம்ம செவ்வாய் கிரகத்தில் தான் வாழ போறோமா? இது எதை வச்சு அவங்க முடிவு பண்றாங்க? நம்ம அங்கே தரையிறங்கினோம்னா நம்மளுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் மார்ஸ் பிளானட்ல நம்மளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு? இப்படி பல கேள்விகள் இருக்குல்ல. இது எல்லாத்துக்கும் விடையா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். அதுக்கு முன்னாடி நம்ம Sekar vision சேனலுக்கு எதாவது முதல்ல வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்ஸ்ல கரெக்டாக பண்ணிட்டு வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ் பண்ணா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய எலான் மஸ்கா இருக்கட்டும், நிறைய எக்ஸ்பர்ட்டுகள் நம்மளுடைய ஃபியூச்சர் ஹோம், ஃபியூச்சர் பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மார்ஸ் பிளானட்டை அவங்க வந்து சொல்கிறதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த நேரத்தில் போய் செவ்வாய் கிரகத்தில் போய் தரையிறங்கி வாழணும் முடிவு எடுத்தோம்னா நமக்கு அங்கே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னமா இருக்குங்கிறத அடுத்ததை தெரிஞ்சுக்கலாம். சைஸ், நம்ம பூமியை விட செவ்வாய் கிரகம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதனால தான் ஃபியூச்சர் ஹோம்னு சொல்லிட்டு இந்த மார்ஸ் பிளானட்டை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உண்மையிலே செவ்வாய் கிரகம் நம்ம பூமியை விட சின்னது. எந்த அளவுக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு மெஷர்மெண்ட் மூலமாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம பூமியோட டயாமீட்டர் அப்படிங்கிறது 12,756 கிலோமீட்டர் விட்டம் கொண்டது தான் நம்ம பூமியோடைய டயாமீட்டராக இருக்குது. அதுவே அந்த பக்கம் மார்ஸ் பிளானட்டோட டயாமீட்டர்னு எடுத்துக்கிட்டா 6,794 கிலோமீட்டர் விட்டம் கொண்டது தான் நம்மளுடைய செவ்வாய் கிரகம். இதில் இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, என்னதான் சைஸில் செவ்வாய் கிரகம் சிறுசாக இருந்தாலும் நம்ம பூமியில நிலப்பரப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவலான நிலப்பரப்பு அப்படிங்கிறது நம்ம செவ்வாய் கிரகத்தில் இருக்கு. அது எப்படிடா சைஸ் சின்னதாக இருக்கும் போது நிலப்பரப்பு நம்ம பூமியோட சின்னதாக தானடா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. இதுக்கு ரீசன் வாட்டர். நம்ம பூமியில 70% நிலப்பரப்பை அந்த தண்ணீர் தான் கவர் செஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே காமனாக தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் அந்த பக்கம் செவ்வாய் கிரகத்தில் நீர் அப்படிங்கிறது இப்போதைக்கு இல்லாததுனால அங்கே மொத்தமும் நிலப்பரப்பாக இருக்கிற பட்சத்தில் நம்ம பூமியில் எந்த அளவுக்கு நிலப்பரப்பு இருக்கோ அதுக்கு ஈக்குவலான ஆல்மோஸ்ட் சைஸில் நிலப்பரப்பு அப்படிங்கிறது அந்த செவ்வாய் கிரகத்தில் இருக்குது அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க சொல்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் நம்ம ஃபியூச்சர் ஹோம்னு சொல்லிட்டு செவ்வாய் கிரகத்தை சொல்றதுக்கு ஒரு காரணமாக அமையுது. ரெண்டாவது காரணம், நம்ம தண்ணீரை பற்றி பேசும்போது செவ்வாய் கிரகத்தில் தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆனால் 100% செவ்வாய் கிரகத்தில் தண்ணீர் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. மார்ஸோடைய நார்தன் சவுத் போல்ல பனிப்பாறைகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இதுவரைக்கும் நடத்தப்பட்ட ஆய்வுகள் மூலமா சயின்டிஸ்ட்டுங்க சொல்றாங்க. அதுவும் நைட்ரஜன் ஐஸ் தான் அங்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க மென்ஷன் பண்றாங்க. இந்த நீரை கூட நம்ம செவ்வாய் கிரகத்தில் போய் வாழணும் முடிவெடுத்தோம்னா கண்டிப்பா பயன்படுத்திக்க முடியும். அதனால தான் செவ்வாய் கிரகத்தை ஃபியூச்சர் ஹோம்னு சொல்றாங்க. மூன்றாவது காரணம், நம்ம பூமி சூரியனை சுத்தி வருது அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும். அந்த பூமி சூரியனை சுத்தி வர்றதுல பூமி வந்து ஹேபிட்டபிள் சோன் சொல்லப்படக்கூடிய, அதாவது கோல்டன் லாக் சோன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த மாதிரி வாழ தகுதியோடைய ஒரு இடத்துல சூரியன்ல இருந்து டிஸ்டன்ஸ் விட்டு நம்ம பூமி இருக்கிறதுனால தான் இங்கே நீர் வடிவத்தில் இருக்கிறதுக்கும் உயிர்கள் வந்து பரிணமிச்சு வளர்றதுக்கும் ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வச்சு அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது நம்ம சோலார் சிஸ்டத்தில் இந்த ஹேபிட்டபிள் சோனில் எந்த மாதிரியான கிரகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கூகுளில் போயிட்டு அதில் நம்மளுடைய எர்த் அப்படிங்கிறது ஹேபிட்டபிள் சோனில் இருக்கு அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் எர்த்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீனஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய அந்த வெள்ளி கிரகமும் ஹேபிட்டபிள் சோனில் தான் இருக்கு. ஆனால் அது ஹேபிட்டபிள் சோனுடைய தொடக்க பகுதிகளில் இருக்கு. அதுக்கப்புறம் பூமிக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகமும் ஹேபிட்டபிள் சோனில் தான் இருக்கு. ஆனால் அது ஹேபிட்டபிள் சோனுடைய எட்ஜ் பகுதியில் நம்மளுடைய மார்ஸ் பிளானட் அமைஞ்சிருக்கு. சொல்லப்போனால் நம்ம சிம்பிளாக எடுத்துக்கிட்டோம்னா சூரிய குடும்பத்தோடைய அந்த ஹேபிட்டபிள் சோனில் மொத்தமாக 3 கிரகங்கள் இருக்கு. அதில் பர்ஃபெக்டாக நடுவில் வந்து மாட்டிக்கிட்டு நம்ம பூமி வந்து இருக்குது அப்படின்னு கூட வச்சுக்கலாம். சரிப்பா, நீ சொல்றதை வச்சு பார்க்கும்போது நம்ம வெள்ளி கிரகமாக இருக்கட்டும் செவ்வாய் கிரகமாக இருக்கட்டும் இது ரெண்டுமே ஹேபிட்டபிள் சோனில் ஆல்மோஸ்ட் இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டா இதை வச்சு எப்படி செவ்வாய் கிரகத்தை ஃபியூச்சரில் வாழ போகிற கிரகமாக சொல்கிறாங்க? அப்படி பார்த்தா வெள்ளி கிரகமும் ஹேபிட்டபிள் சோனில் தான் இருக்குது, வீனஸ்லேயும் நம்ம போய் வாழ முடியாதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா வீனஸ் பிளானட் நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த ஹேபிட்டபிள் சோனுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருக்கிறதுனாலையும் அந்த வீனஸ் பிளானட்டோடைய அந்த அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது அதிகப்படியான ப்ரெஷரை கொண்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே கிரீன்ஹவுஸ் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயம் நடக்கு. சூரியனுடைய அந்த வெளிச்சமும் சரி அந்த வெப்பமும் சரி அந்த செவ்வாய் கிரகத்துக்கு மாதிரி இருக்க மாதிரியோ இல்லாட்டி நம்ம பூமியில் நடக்கிற மாதிரியோ அங்கே வீனஸில் வந்து இருக்காது. சூரியனோட வெளிச்சம் உள்ளே வரும், அதே நேரத்தில் வெப்பமும் வரும். அந்த வெப்பத்தை வீனஸ் பிளானட்டோட அட்மாஸ்பியர் வெளியே போக விடாமல் பிடிச்சி வச்சிருக்கோம். இதனால தான் வீனஸ் பிளானட் நம்ம சோலார் சிஸ்டத்தோடைய ஹாட்டஸ்ட் பிளானட்டாக இருக்கு. எல்லாத்துக்கும் மேலே வீனஸ் பிளானட்டோடைய அந்த அட்மாஸ்பியர் ப்ரெஷர் அப்படிங்கிறது நம்மளோட விண்கலன்களாக இருக்கட்டும் நம்மளோட உடம்பா இருக்கட்டும் இது எல்லாத்தையுமே நசிக்கிறோம். அப்படியே இதுலேருந்து தப்பிச்சிங்கன்னா இன்னும் ரெண்டு பிரச்சனையும் அந்த வீனஸ்ல இருக்கும். வீனஸோட அட்மாஸ்பியரில் கார்பன் டை ஆக்சைடு தான் அதிகமாக இருக்கு. ஸோ உங்களால் ஸ்பேஸ் சூட் இல்லாமல் வீனஸில் வந்து உங்களுக்கு தரையில் நடக்கவே முடியாது. ஹெல்மெட்டை கலட்டினீங்கன்னா அப்போவே நீங்கள் கைமா தான். இதை தாண்டி வீனஸில் வந்து உங்களுக்கு அந்த மழை பொழிவு அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்க முடியும். அதுக்கு நம்ம பூமியில் பொழியிற மாதிரி தண்ணீர் மழை பொழியாது.
ஆசிட் மலை, அமில மலை தான் பொழியும். ஸோ அந்த ஆசிட் நம்ம உடம்புல பட்டுச்சுன்னா நம்மளுடைய நிலைமை என்ன ஆகும்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரியும். இதனால தான் வீனஸில் வந்து நம்மளால் என்னதான் இருந்தாலும் ஹேபிடபிள் சொல்ல இருந்தாலும் அதை வாழ தகுதியுடைய கிரகமாக நம்ம வந்து பார்க்கறது கிடையாது. ஆனால் செவ்வாய் கிரகம் அதுக்கு முற்றிலும் எதிராக வந்து இருக்கும். செவ்வாய் கிரகத்தில் பூமியில் இருக்க மாதிரியான அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது கிடையாது. ரொம்ப லைட்டாக இருக்கக்கூடிய ஒரு அட்மாஸ்பியர் இருக்கும். ரெண்டாவது அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆக்சிஜன் லெவல் அப்படிங்கிறது நம்ம பூமியில் இருக்கிறது 27% வரைக்கும் வந்து ஆக்சிஜன் அப்படிங்கிறது நம்மளுடைய வளிமண்டலத்தில் நிரம்பி இருக்கு. ஆனால் செவ்வாய் கிரகத்தோட அட்மாஸ்பியரில் 2% குறைவான ஆக்சிஜன் லெவல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எல்லாமே அதோட அட்மாஸ்பியரில் இருக்கிறது கார்பன் டை ஆக்சைடு தான். அப்போ அங்கேயே கார்பன் டை ஆக்சைடு தானடா இருக்கு, அப்போ எப்படி நம்ம அங்கே வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். இதுக்கு நம்ம சயின்டிஸ்ட் இங்கே சொல்லக்கூடிய விஷயம், இப்போ செவ்வாய் கிரகத்தில் அந்த கார்பன் டை ஆக்சைடோட லெவல் வந்து அதிகமாக இருக்கலாம். ஆனால் அந்த கார்பன் டை ஆக்சைடு லெவலை குறைச்சி இப்போ பூமியில் வந்து ஆக்சிஜன் லெவல் பூமியில் வாழக்கூடிய உயிர்கள் எல்லாம் வாழ்றதுக்கு ஏற்ற மாதிரியான லெவலில் இருக்குல்ல, அந்த அளவுக்கு ஆல்மோஸ்ட் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணி அதோட அட்மாஸ்பியர்லேயும் அந்த ஆக்சிஜன் லெவலை இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ அப்படி இன்க்ரீஸ் பண்ணி செவ்வாய் கிரகத்திலேயே நம்மளால் வாழக்கூடிய அளவுக்கு அங்கே அட்மாஸ்பியரை நம்மளால் ஆர்டிஃபிஷியலாக கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க வந்து ஒரு பிளானே வச்சிருக்காங்க. அது சம்மந்தமாக அடுத்த ஒரு வீடியோவில் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரி, இது ஒரு ரீசன் செவ்வாய் கிரகத்தில் நம்ம வாழ்றதுக்கு தகுதியாக இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக பார்க்கறதுக்கு. நாலாவது கிராவிட்டி. இப்போ நம்ம பூமியில் ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால் நம்மளுடைய சராசரி உடம்புடைய வெயிட் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இங்கே நம்ம வந்து பார்க்குறோம் அப்படிங்கிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. ஸோ செவ்வாய் கிரகத்தோடைய அந்த கிராவிட்டி அப்படிங்கிறது நம்ம பூமியை கம்பேர் பண்ணும்போது 60% கம்மி. நம்பர்ஸில் சொல்லணும் அப்படின்னா, இப்போ பூமியில் ஒரு மனிதன் 100 கிலோ வெயிட் இருக்காருன்னா அவரை கொண்டு போய் நம்ம செவ்வாய் கிரகத்தை கொண்டு போய் விட்டுட்டோம் அப்படின்னா அவருடைய வெயிட் அப்படிங்கிறது அங்கே வெறும் 40 கிலோ தான் இருக்கும். ஸோ இந்த 40 கிலோ வெயிட்னால நம்மளுக்கு பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நிறைய பேர் நம்ம பூமியிலே வெயிட் லாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஏங்கிட்டு இருக்காங்கல்ல, ஸோ அவங்கெல்லாம் கொண்டு போய் அங்கே விட்டாங்கன்னா கண்டிப்பாக 40 கிலோ தான் இருப்பாங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமா பூமியோடைய ஒரு நாள் அண்ட் ஒரு வருஷம் இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து செவ்வாய் கிரகத்தோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா நம்ம பூமியில் 365 நாள் அப்படிங்கிறது ஒரு வருஷமாக வந்து நம்ம கணக்கிடுறோம். அதுவே அந்த பக்கம் செவ்வாய் கிரகத்தோடைய ஒரு வருஷம், அதாவது சூரியனை முழுசாக சுற்றி வர்றதுக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த நாட்களை பூமியோட ஒப்பிடும்போது 687 நாட்கள் வந்து எடுத்துக்குது. 2 மடங்குன்னு கூட எடுத்துக்கலாம். நம்ம பூமியை வந்து கம்பேர் பண்ணும்போது 2 மடங்கு அதிகமான நாட்கள் எடுத்துக்குது செவ்வாய் கிரகம் சூரியனை சுற்றி வர்றதுக்கு. இதுக்கப்புறமா பூமி தன்னைத்தானே முழுசாக சுற்றி முடிக்கிறதுக்கு 23 மணி நேரம் 56 நிமிடங்கள் வந்து எடுத்துக்குது. அதுவே அந்த பக்கம் செவ்வாய் கிரகம் 24 மணி நேரம் 40 நிமிடங்கள் எடுத்துக்குது. ஸோ இதுவும் பெரிய லெவலில் வந்து டிஃப்ரெண்ட் இல்லை பூமியை கம்பேர் பண்ணும்போது அப்படிங்கிறதுனால தான் செவ்வாய் கிரகத்தில் பூமியில் வந்து வாழ்கிற மாதிரி நம்ம அங்கே போய் வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாங்க. அடுத்ததாக சீசன்ஸ்னு சொல்லப்படக்கூடிய பருவநிலைகள். இப்போ நம்ம பூமியில் பருவநிலைகள் அப்படிங்கிறது எந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். குளிர்காலம், இலையுதிர் காலம், பனிக்காலம், மழைக்காலம் இப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி சீசன்ஸ் வந்து மாறிக்கிட்டு இருக்கோம். இந்த சீசன்ஸ் பூமியில் நடக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது பூமி 23 டிகிரி சாய்கோணத்தில் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு. ஸோ இதனால தான் சீசன் அப்படிங்கிறது பூமியில் ஏற்படுது.
அதே மாதிரியான விஷயம் செவ்வாய் கிரகத்திலையும் ஏற்பட தான் செய்யுது. செவ்வாய் கிரகம் பூமியை விட 2 டிகிரி எக்ஸ்ட்ராவாக சாஞ்சு சுற்றிட்டு இருக்கு. 25 டிகிரி சாய் கோணத்தில் மார்ஸ் பிளானட் சுற்றிட்டு இருக்கு. மார்ஸில் சீசன்ஸ் அப்படிங்கிறது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று குளிர்காலம், இன்னொன்று வெயில் காலம். இதில் இந்த குளிர்காலத்தில் பயங்கரமான குளிர் அப்படிங்கிறது நம்ம செவ்வாய் கிரகத்தில் நிலவும். அதே மாதிரி வெயில் காலம் அப்படிங்கும் போது அதிகப்படியான வெப்பத்தை வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இதை உங்களுக்கு நம்பர்ஸில் சொல்லணும்னா செவ்வாய் கிரகத்தோடைய இரவு பகல் வெப்பநிலை அப்படிங்கிறது சராசரியாக பகல் நேரத்தில் செவ்வாய் கிரகத்தோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது 60லேருந்து 62 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகுமா. அதே இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா 133 டிகிரி மைனஸில் வந்து அப்படியே டவுன் ஆகும் சொல்கிறாங்க. ஸோ இரவு நேரத்தில் பயங்கரமான குளிர் இருக்கும், பகல் நேரத்தில் கொஞ்சம் வெப்பம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும் பூமியை கம்பேர் பண்ணும் போது. இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே செவ்வாய் கிரகத்துக்கும் பூமிக்கும் இந்தந்த விஷயங்கள்லாம் ஒத்து போகுது. ஸோ அதனால தான் நம்ம ஃபியூச்சரில் வாழ போகிற கிரகமாக நாங்கள் செவ்வாய் கிரகத்தை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எலான் மஸ்க் உட்பட பல எக்ஸ்பர்ட்டுகள் முன்வைக்கக்கூடிய ரீசன்ஸாக இருக்குது. ஆனால் இப்போ நம்ம செவ்வாய் கிரகத்தில் போய் தரையிறங்கினோம்னா நமக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறத சில காரணங்களோடு நான் சொல்கிறேன். அதில் முதல் விஷயம் ஆக்சிஜன் தான். நம்ம செவ்வாய் கிரகத்தோட அட்மாஸ்பியரில் நிறைய வந்து கார்பன் டை ஆக்சைடு தான் நிரம்பி இருக்கு. 2% குறைவாக தான் ஆக்சிஜன் லெவல் இருக்கும் போது அந்த ஆக்சிஜன் லெவலை எப்படி நம்ம இன்க்ரீஸ் பண்ணி அங்கே வாழ்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அங்கே மாற்ற போகிறோம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக தான் இருக்கும் நம்ம அங்கே போய் இறங்கணும் அப்படின்னா. ஸோ இப்போ ஸ்டார்டிங்கில் நம்ம போய் அங்கே இறங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்பேஸ் சூட் இல்லாமல் செவ்வாய் கிரகத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணி நம்மளால் சுற்றி பார்க்கவோ அங்கே வாழவோ முடியவே முடியாது. ஸ்பேஸ் சூட்டும் ஆக்சிஜன் சிலிண்டரும் மிகவும் அவசியமான ஒன்றா மாறிடும் செவ்வாய் கிரகத்தில் இப்போ நம்ம போய் தர இறங்கினோம்னா. ரெண்டாவது, நம்ம ஸ்பேஸ் சூட்டை வந்து ஒருபோதும் கலட்டவே கூடாது அங்கே போய் இறங்குனதுக்கப்புறம். அதுக்கு காரணம் அட்மாஸ்பியரில் அங்கே வந்து பெரிய லெவலில் நம்ம பூமியில் இருக்கிற மாதிரியான அட்மாஸ்பியர் லெவல் அப்படிங்கிறது கிடையாது. ரொம்பவும் மைல்யூட்டாக இருக்கக்கூடிய ஒரு அட்மாஸ்பியர் தான் நம்ம செவ்வாய் கிரகத்தில் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் சூரியனுடைய ரேடியேஷன் அப்படிங்கிறது டைரெக்டாகவே செவ்வாய் கிரகத்துக்குள்ளே வரும். ஸோ அப்படி வரும்போது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஸ்கின் அப்படிங்கிறது பெரிய லெவலில் பாதிப்படைகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதன் காரணமாக நம்ம ஸ்பேஸ் சூட்டை கலட்டாமே தான் அங்கே சுற்றிக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும் அங்கே போய் வாழ்கிறோம் அப்படின்னா. அடுத்ததாக அட்மாஸ்பியர் வந்து ரொம்ப மைல்யூட்டாக சின்னதாக இருக்கிறதுனால இந்த விண்கற்கள் எல்லாமே நம்ம செவ்வாய் கிரகத்தை அடிக்கடி வந்து மோதும். அதுக்கு காரணம் நம்ம ஆஸ்ட்ராய்டு பெல்ட்டுக்கு பக்கத்தில் தான் நம்ம செவ்வாய் கிரகம் இருக்கிறதுனால அந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட்ல இருந்து ஏகப்பட்ட விண்கற்கள் வந்து செவ்வாய் கிரகத்தில் டைரெக்டாக வந்து விழும். ஏன் டைரெக்டாக வந்து விழுது அப்படின்னா அட்மாஸ்பியர் இருந்தால் தானே அந்த விண்கற்கள் ஏதாச்சும் உராய்வின் காரணமாக அந்த வேகம் வரக்கூடிய வேகத்தின் காரணமாக எரிஞ்சு சாம்பலாகி சின்ன சைஸாக வந்து பூமியில் விழுற மாதிரியே விழ முடியும். ஆனால் அங்கே தான் அட்மாஸ்பியரோட சைஸ் அப்படிங்கிறது நம்ம பூமியை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப சின்னதாக இருக்குது. அதனால் அப்படியே வந்து அந்த விண்கற்கள் எல்லாமே எந்த சைஸில் வந்து விழுதோ அதே சைஸில் தான் வந்து விழும். ஸோ அது நம்மளை வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்குள்ளாக்கிறோம். நம்ம உயிரே வந்து சில சமயம் விண்கற்களாலே போகிறதுக்கான ஆபத்துகள் இருக்குது. நெக்ஸ்ட் மணல் புயல். நம்ம பூமியில் வந்து பாலைவனத்தில் ஏற்படக்கூடிய மணல் புயல் சம்பந்தமான வீடியோஸ்களையும் சில பேர் நேரில் கூட அதை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க.
ஆனால் இந்த செவ்வாய் கிரகத்தில் மணல் புயல் அப்படிங்கிறது நம்ம பூமியில் ஏற்படுற மாதிரிலாம் சாதாரணமாக ஏற்படாது. பல நாள் கணக்கில், இவ்வளோ ஏங்க பல மாத கணக்கில் வந்து மணல் புயல் அப்படிங்கிறது செவ்வாய் கிரகத்தில் தொடர்ந்து வீசிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே நம்மளுடைய உடம்புக்குள்ளே போச்சு அப்படின்னா, மூக்கு வழியாக உள்ளே போச்சு அப்படின்னா அது நம்ம நுரையீரலையும் கண் பகுதிகளையும் பெருசாக வந்து பாதிப்பை ஏற்படுத்தி அது மூலமாகவே நம்ம இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஃபைனலாக தண்ணீர் அப்படிங்கிறது நம்ம பூமியில் வந்து எல்லா உயிர்களும் உருவாகிறதுக்கும் அந்த உயிர் உயிர் வாழ்றதுக்கும் ரொம்ப அவசியமான ஒன்றா இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது செவ்வாய் கிரகத்தில் பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி தண்ணீர் இருந்ததுக்கான தடயங்களை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அதோட நார்தன் சவுத் போலில் தண்ணீர் அப்படிங்கிறது பனி வடிவத்தில் உறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் என்னதான் கண்டுபிடிச்சிருந்தாலும் அந்த உறைஞ்சிருக்கக்கூடிய நீரை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம், அதுக்கு என்ன மாதிரியான முயற்சிகள் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே பிளான் பண்ணாமல் ஓரளவுக்கு பிளான் பண்ணிட்டு போய் வாழ்ந்து பார்த்து நம்ம செக் பண்ணி பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் போய் இறங்கணும்னு வச்சுக்கோங்களேன், தண்ணீர் இல்லாமலே நம்ம செத்து போகிறதுக்கான பெரிய வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இது எல்லாமே செவ்வாய் கிரகத்தில் இப்போ போய் நம்ம வாழணும்னு சொல்லிட்டு முடிவெடுத்து நம்ம தரையிறங்கினோம்னா நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்குது. அது உயிர்கள் போகிற மாதிரியும் சில சிக்கல்கள் ஏற்படுற மாதிரியான விஷயங்கள் என்னதான் இருந்தாலும் இன்னும் எலான் மஸ்கா இருக்கட்டும், நிறைய எக்ஸ்பர்ட்டுகளும் இந்த செவ்வாய் கிரகத்தை நம்ம பூமி மாதிரி வாழ தகுதியோடைய கிரகமாக மாற்றினதுக்கப்புறம் நம்ம அங்கே போய் நம்ம மனிதர்களை வந்து குடியேற்றலாம், அதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், அதுக்கு ஒரு திட்டம் தீட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே அதுக்கான பிளான்லாம் பண்ணப்பட்டு இப்போ வந்து தியரிட்டிக்கலாக சில விஷயங்களை வந்து திட்டமாக வச்சுருக்காங்க. அது சம்மந்தமான வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே Sekar vision சொல்லிட்டு நம்ம சேனலோட நேமை வந்து கமெண்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். எத்தனை பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பொறுத்து உங்களோட ஆர்வத்தை தெரிஞ்சுக்கிட்டு நான் கூடிய சீக்கிரம் அந்த வீடியோ மேக் பண்ணுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், அதே நேரத்தில் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. நீங்கள் கொடுக்க லைக் மூலமாக தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கும் மோட்டிவாக இருக்கும். மற்ற வீடியோஸை பார்க்கணும்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar vision சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பாருங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. பாய்.